மேலும் இன்றைய மருத்துவர்களின் வாயிலாக ஆலோசனை கேட்டால் கூட அதை தான் சொல்வார்கள். இதன் மூலம் கைகளையும் நம் நகங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அழுக்கு மற்றும் கிருமிகள் மூலம் நமக்கு பலவிதமான தொற்று நோய்கள் வர வாய்ப்பாக அமைகின்றது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகங்களை வெட்டிவிடுங்கள் என்று கூறினார்கள். மர்ம உறுப்பு மற்றும் அக்குகள் முடிகளை அகற்றிவிடுங்கள் என்று சொல்கின்றார்கள். நம் உடலில் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு இவை இரண்டும் மிக முக்கிய காரணமாக அமைகின்றது என்று மேற்குலக மருத்துவ விஞ்ஞானிகளும் இதுவே கூறுகின்றார்கள். நம் பருகக்கூடிய பாத்திரங்களிலே நம் மீசையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் படிந்து விடுகின்றது. இதனாலும் சில நோய்கள் நம் வயிற்றில் ஏற்படுவதாக மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இணை வைப்பவர்களுக்கு மாறு செய்யுங்கள், மீசையை ஒட்ட நறுக்குங்கள், தாடியை வளரவிடுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே முஸ்லிம்களாகிய நாம் இந்த ஐந்து இயற்கை மரபுகளும் உடல் ரீதியாக அதிக நன்மைகளை நமக்கு கொடுக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த விஷயங்கள் நமக்கு சுன்னத்துகளாக.